நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் சனி ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்றிருக்க கூடிய கிரகம் சனி கிரகமாகும் இவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் சஞ்சரித்து வருகிறார் தற்போது புரட்டாசி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வரும் அவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் பயிற்சி எனும் பின்னோக்கிய நகர தொடங்க உள்ளார் இதனால் வியாபாரத்தில் அதிகம் சம்பாதிக்கும் வாய்ப்பு வேலையில் பதவி உயர்வு கிடைக்க உள்ள ராசிகள் யார் என்று தெரிந்து கொள்வோம் சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கியிருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர் இந்த நிலையில் இவர் இரண்டரை ஆண்டு காலத்தில் ஒரு சில முறை வக்கர பயிற்சி மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுத்தரும் தரும் சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்கரம் பெற்று ஐந்தாம் வீட்டில் சூரியன் வரும்போது வக்கர நிவர்த்தி அடைவார் கும்பராசியில் தற்போது பயணம் செய்கிறார் ராசியில் சூரியன் பயணம் செய்கிறார் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவது ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் காலம் ஆரம்பமாகிறது ஐபிசி இருபத்தி அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி காலம் வரை முடிவுக்கு வரும் சனி சனிப்யிற்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்கர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும் பண கஷ்டம் கடுமையான நெருக்கடியிலிருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவ சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் நல்ல தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கினால் சனி பகவானை வணங்கலாம் தற்போது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் இவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பயிற்சி எனும் பின்னோக்கி நகர உள்ளார் தொடர்ந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து சத நட்சத்திரத்திற்கு வரவுள்ளார் அதன் பின்னர் நவம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்கவுள்ளார் சனி பகவான் நிலையில் இருக்கக்கூடிய இரண்டரை மாத காலத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு நாம் அற்புத பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னெண்டு ராசிகளிலும் சனியின் பயிற்சி என்ன பலன் தரும் பன்னெண்டு ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும் உங்கள் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி சாதகமாக அமைய போகிறதா அல்லது தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த பதிவில் காண்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும் இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பேச்சிக்காது ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்கரம் மற்றும் மார்கி இயக்கத்தில் அடிப்படையில் பன்னெண்டு ராசிகள் பாதிக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும் இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகிறது இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும் சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளில் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுங்காக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களில் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையில் இலக்குகளை அடைய உதவுகிறது சனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின்படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார் சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார் இத்துடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார் ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனை பெறுகிறார் அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகளை ஏற்பட வாய்ப்புள்ளது சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நிதியை மதிக்கிறார் கும்பராசியில் சனி பயிற்சி தொழில் வேலை திருமணம் காதல் வாழ்க்கை குழந்தை கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும் கும்ப ராசியில் உள்ள புரட்டாசி நட்சத்திரத்தில் தற்போது சனி பகவான் இருக்கிறார் இதுதான் இந்த ராசியின் கடைசி நட்சத்திரம் இப்படிப்பட்ட நிலையில் அவர் பின்னோக்கி சத நட்சத்திரத்திற்கு செல்கிறார் ஆனால் இது பயிற்சி ஜூன் முப்பதாம் தேதி முதல் சனி பகவான் அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அபிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார் சனி பகவான் அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம் அதாவது இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும் குணம் கொண்டவர் சனி பகவான் ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல மொத்த பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல பலன்களையும் கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் கன்னிராசி சனி கன்னியின் ஐந்தாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி மற்றும் கும்பத்தில் ஆறாம் வீட்டில் நீட்டிக்கிறார் சனி ஜாதகத்தில் ஆறாவது வீடு முயற்சிகளை குறிக்கிறது எனவே சனியின் பெயர்ச்சியின் போது உங்கள் தொழிலில் நீங்கள் பெரிய வெற்றியை பெறலாம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் செழிப்பும் அதிகரிக்கும் உங்களுக்கு தேவையான நேரத்தில் கடன் பெறலாம் தொழில் விஷயத்திலும் உங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உங்கள் கடின உழைப்பால் மட்டுமே இந்த துறையில் வெற்றி பெறுவீர்கள் உங்களுக்கான வேலையில் மாற்றம் அல்லது இடமட்டத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன நீங்கள் கடினமாகவும் உண்மையான இதயத்துடனும் முயற்சி செய்தால் உங்கள் சம்பளமும் இந்த நேரத்தில் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த நேரத்தில் நீங்கள் விடாமுயற்சியுடன் செயல்படுவீர்கள் சனி ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் பதினைந்து வரை நிலையில் இருக்கும் எனவே இந்த நேரத்தில் உங்கள் தொழிலுக்கு மிகவும் சிறப்பாக இருக்காது இதனுடன் நிதி ஆதாயங்களில் நீங்கள் சற்று திருப்தி அடையலாம் சனி பகவான் நிலையில் இருப்பார் இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழிலில் நல்ல பலன்களை பெறுவதில் சிரமங்களை சந்திக்க நேரிடும் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறது உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள் உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் ஆனால் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இருக்க வேண்டும் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மர்க்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்